இப்போ வந்து குழந்தைங்க மேலெல்லாம் நமக்கு எப்படி இருக்கணும்? அவங்க மேலே நம்ம ரொம்ப பாசம் காட்டணுமா? அவங்கள ரொம்ப கொஞ்சணுமா குழந்தைங்கள அப்படின்னா அது வந்து இப்போ வர்றதில்லை. இப்போ யாரும் இப்போ மனுஷங்க வந்து குழந்தைகளை நேசிக்கிறது குறைஞ்சிருச்சு. குழந்தைங்க மேலே அன்பு செலுத்துறது, குழந்தைகளை கொஞ்சுவது, குழந்தைகளோடு நேரம் செலவழிப்பது, இது எல்லாமே ரொம்பவும் குறைஞ்சி போச்சு. ஏன்னா நம்ம வந்து இப்போ மனுஷங்கிட்ட நம்ம எப்படி பழகுறோம், பெரியவங்ககிட்ட எப்படி பழகுறோமோ அது மாதிரி தான் வந்து குழந்தைகள்கிட்டையும். பெரியவங்ககிட்ட நம்ம வந்து மற்றவங்ககிட்ட அல்லது மனுஷங்க மற்றவங்ககிட்ட, நண்பர்கள்ட்ட, உறவினர்கள்ட்ட நம்ம சும்மா கொஞ்சம் தான் பேசுகிறோம், ரொம்ப அளவோடு தான் பேசிகிட்ருக்குறோம். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம சும்மா மொபைல் ஃபோன், டிவி அப்படின்னு சொல்லி நமக்கு வேலை, டென்ஷன், பிஸி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கவனத்தை திசை திருப்புகிற நடவடிக்கைகள் இங்கே நிறைய இருக்குது. அதனால் நம்ம மனுஷங்கிட்ட நேரம் செலவழிக்கிறதே குறைஞ்சி போச்சு. அப்படி இருக்கும்போது அதனால் குழந்தைகள்கிட்ட நேரம் செலவழிக்கிறதும் குறைஞ்சிருச்சு. குழந்தைகள்கிட்ட அன்பாக இருக்கிறதும் குறைஞ்சி போச்சு. நம்ம வந்து மனுஷங்கிட்ட பேசுகிறதில்ல, அதாவது பெரியவங்ககிட்ட பேசுகிறதில்ல, நண்பர்கள்ட்ட அதிகமாக பேசுகிறதில்ல. அப்போ குழந்தைகள்கிட்ட மட்டும் ஒருத்தர் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பாரா, ரொம்ப நேரம் கொஞ்சிட்டு இருப்பாரா? ஏன்னா குழந்தைங்களும் மனுஷங்க தானே, குழந்தைகளும் மனுஷங்க தான், குழந்தை மனுஷங்க, அவங்க குழந்தை மனுஷங்க. அதனால் வந்து மனுஷங்கிட்ட நம்ம வந்து எப்படி பேசுகிறோமோ அப்போ குழந்தைகிட்டையும் அப்படி தான். மனுஷங்கிட்ட இன்றைக்கி மனுஷங்கிட்ட பேசுகிறதே வந்து குறைஞ்சி போச்சு. மனுஷங்க மனுஷங்கிட்ட பேசுகிறது குறைஞ்சி போச்சு. மனுஷங்கிட்ட பேசுகிறது குறைஞ்சி போச்சு, பழகுறது குறைஞ்சி போச்சு, மனுஷங்களை நேசிக்கிறதும் குறைஞ்சி போச்சு. பெரும்பாலும் தனிமையிலே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா குழந்தைங்கிட்ட பேசுகிறதும் குறைஞ்சிருது, குழந்தைங்கள பேசுகிறதும் குழந்தைகளை நேசிக்கிறதும் குறைஞ்சி போகுது. குழந்தைகள் கூட ஒரு சுமையாக தெரிகிறார்கள். ஆனாலும் அது ஒரு குழந்தைய பெற்றுக்கிறது கடமை. ஆனாலும் குழந்தைகளோட நேசிக்கிறது இருக்குல்ல, அதில் ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா குழந்தைகள் மீது உள்ள வெறுப்பு கிடையாது. பொதுவாகவே மனுஷங்களுக்கு மனுஷங்க மேலே ஒரு வெறுப்பு இருக்குது, லைட்டாக ஒரு நேசிப்பது, மனுஷங்க மனுஷங்களை நேசிக்கிறது இந்த இயந்திர அறிவியல் உலகில் குறைஞ்சி போச்சு. அதோட பாதிப்பு குழந்தைகள்கிட்டையும் தெரிய வருது. எல்லார்கிட்டையுமே காட்டுறாங்க, எல்லார்கிட்டையுமே வெறுப்பை காட்டுறாங்க. மனுஷங்களை நேசிக்கிறது குறையும் போது வெறுக்கிறது அதிகமாகிட்டே போகுது. அதனால் அந்த வெறுப்பை வந்து எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் காமிக்கிறாங்க. ஒரு கணவன் மனைவிட்ட காமிக்கிறது, மனைவி கணவன்கிட்ட காமிக்கிறது, அதாவது குழந்தைகள்கிட்ட காமிக்கிறது, பெரியவர்கள்ட்ட, தாத்தா பாட்டிகள்கிட்ட, பிள்ளைகள்கிட்ட எல்லாத்துலேயுமே வந்து நேசத்தை காட்டுவதற்கு வெறுப்பை காமிக்கிறாங்க. அதனால் குழந்தைகளை பொறுத்தளவில் நம்ம அந்த குழந்தைகளோட ரொம்ப கொஞ்சணுமா, நிறைய நேரம் செலவழிக்கணுமா அப்படின்னா அதுவும் ஒரு முயற்சி, அது ஒரு கடமை தான், பண்ண தான் செய்யணும். ஆனால் அதில் ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக ரொம்பவும் நமக்கே ஒரு கேள்வி வரும். என்னென்னா நம்ம குழந்தைங்க மேலே உண்மையிலே பாசமாக இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு கேள்வி வரும்.
என்னென்னா அப்போ நம்ம நினச்சிக்கணும், அது என்னென்னா அந்த மாதிரி பாசமாக இருக்க முடியாதுங்கிறது தான் உண்மை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம குழந்தைங்கிட்ட பெருசாலாம் ரொம்ப பாசமாக இருக்க முடியாது. அவங்ககிட்ட நேரம் செலவழிக்க முடியாது. காரணம் என்னென்னா நம்ம மனுஷங்ககிட்டே எல்லார்கிட்டையுமே தான், பெரியவங்க சின்னவங்கன்னு வேறுபாடே கிடையாது. எல்லார்கிட்டையுமே நம்ம வந்து ரொம்ப அளவோடு தான் நடந்துக்கிறோம். ஒரு ரொம்பவும் பாசமாக இருக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது குழந்தைங்ககிட்ட மட்டும் நம்ம எப்படி ரொம்ப பாசமாக இருந்துட முடியும்? அதோட பாதிப்பு குழந்தைகள்கிட்டையும் வெளிப்பட தான் செய்யும். அது மாதிரி பெரியவங்க, அப்பா அம்மா யாராக இருக்கட்டும், அம்மாவே இருக்கட்டும், சின்ன வயசில் ரொம்ப ஆசையாக இருந்திருப்போம். அதே ஆனால் அது இப்போ இருந்திருக்காது, இப்போ இருக்காது. யார் மேலேயுமே அது யார் மேலேயுமே இருக்காது, கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால் வந்து குழந்தைகள்கிட்ட நம்ம பாசமாக இல்லையே, நேரம் செலவழிக்க நம்ம விரும்பலையே அப்படின்னு நினச்சி குழம்பிக்க வேண்டாம். நம்ம எல்லார்கிட்டையுமே அப்படி தான் இருக்கோம். இப்போ குழந்தைகள்கிட்டையும் நம்ம அப்படி தான் இருப்போம். அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம கவனத்தை திசை திருப்புற நிறைய நிறைய நடைமுறைகள். பொழுதுபோக்குங்கிறது வந்து பொழுதை போக்குறதுக்காகத்தான், பொழுதை போக்குவதற்கு நமக்கு நிறைய வழி இருக்குது. டிவி இருக்குது, மொபைல் ஃபோன் இருக்குது, சினிமா இருக்குது, வேறு வேறு நிறைய நம்ம தொழிலே நிறைய தொழில் டென்ஷன் இப்படிலாம் இருக்கும்போது அது வந்து மனித உறவுகளை பாதிக்க தான் செய்யும். அதனால் ஒரு இப்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து வேறு வழியே இல்லை. அங்கே வந்து உங்களுக்கு வந்து டிவி, மொபைல் ஃபோன் எதுவுமே கிடையாது, சினிமா எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது வேறு வழியே இல்லை, மனுஷங்க தான் உங்களுக்கு பொழுதுபோக்கு. அப்போ மனுஷங்கக்கிட்ட நிறைய நேரம் செலவிடுவீங்க. பொழுதுபோக்குனாலே நீங்கள் மனுஷங்கிட்ட பேசி தான் ஆகணும். அப்போ நீங்கள் மனுஷங்கிட்ட நிறைய நேரம் செலவிடுவீங்க. அப்போ குழந்தைகள்கிட்டையும் நிறைய நேரம் செலவிடுவீங்க. பெரியவங்ககிட்ட, பாட்டிக்கிட்ட, தாத்தா கிட்ட எல்லார்கிட்டையுமே நீங்கள் நிறைய நேரம் கண்டிப்பாக அப்போ செலவிடுவீங்க. வேறு வழி இல்லை, உங்களுக்கு அதான் பொழுதுபோக்கு. அப்படித்தான் நீங்கள் பொழுதை போக்க வேண்டும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் மனுஷங்கிட்ட பழகி நேசித்து அன்பு செலுத்தி அப்படித்தான் வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை முதியவர்கள் வரை எல்லாரையும் நீங்கள் நேசிக்கணும். வேறு வழி இல்லை, அதுதான் உனக்கு பொழுதுபோக்கு. அவர்களை நேசித்து தான் நீங்கள் பொழுதை போக்க வேண்டும் என்கிற கட்டாயம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் வரதுல அதில் வரப்போகுது. அந்த கட்டாயங்கிறது 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இருக்குது. ஆனால் தற்போதுள்ள உலகில் நாம் வந்து மனுஷங்களை நேசித்து தான் பொழுது போக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மனுஷங்களை குழந்தைகளை நேசித்து தான் நான் பொழுது போக்கணும், மனுஷங்களை அப்பா அம்மா கிட்ட பேசி தான் நான் என் பொழுதை போக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. என்னுடைய பொழுதை போக்குவதற்கு இங்கே டிவி இருக்குது, மொபைல் ஃபோன் இருக்குது, சினிமா இருக்குது, அப்புறம் தொழிலே நிறைய நேரத்தை வாங்கிக்குது, தொழில் செய்கிறதுக்கே நிறைய நேரம் தேவைப்படுது. இப்படி இருக்கும்போது மனுஷங்கிட்ட பேசுகிறது வேண்டா வெறுப்பாக ஒரு கடமைக்கு கூட பேசுகிறதுக்கு ஆர்வங்கிறது வரமாட்டேங்குது மனுஷங்கிட்ட.
அப்படி இருக்கும்போது அதில் வந்து குழந்தைகள் கூட விதிவிலக்கு கிடையாது. குழந்தைகள்னால் உடனே ஆசையாக போய் பேசி நிறைய நேரம் செலவிட்டுருவோம், அந்த அளவுக்கு குழந்தைகள் நம்ம ஈர்ப்பார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம பொழுதுபோக்குறதுக்காக நமக்கு வந்து மனுஷங்க தேவையில்லை. நமக்கு இயந்திரங்கள் வந்து நமது பொழுதுபோக்குறதுக்காக ரொம்ப உதவி செய்யுது அப்படின்னு நம்ம நம்பிகிட்ருக்கோம். நிறைய டிவி, மொபைல் ஃபோன் இதெல்லாம் இருக்கும்போது பொழுதுபோக்குறதுக்காக நம்ம ஏன் மனுஷங்களை தேட போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து மனுஷங்களுக்குள்ளே இருக்குது.